மகா சந்தோஷமும் களிப்பும் தூரத்திலே கேட்கப்படும், பயப்படாதே. நெகேமியா பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று. அந்நாளிலே மிகுதியான பலிகளை செலுத்தி தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷத்தை உண்டாக்கினதினால் மகிழ்ச்சியாயிருந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களி கூர்ந்தார்கள். எருசலேமின் களிப்பு தூரத்திலே கேட்கப்பட்டது. துன்பமும் சந்தோஷமும் எப்போதுமே பரவக்கூடியவையாக இருக்கின்றன. ஆனால் துன்பத்தை எப்போதுமே தனக்குள் அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் சந்தோஷத்தை எப்போதும் அடக்கி வைக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். ஆனால் மனிதர்களாகிய நாம் இயல்பாகவே இதற்கு எதிரிடையானவர்களாக இருக்கிறோம். துக்கத்தையே நாம் அதிகமாக வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் மிகவும் பிரசித்திப்படுத்த வேண்டியது சந்தோஷம்தான். அதனால்தான் மிகவும் சந்தோஷமான இரட்சிப்பின் சந்தோஷத்தை எல்லோருக்கும் அறிவிக்கிறோம். அந்த சந்தோஷம் உலகமெங்கிலும் கேட்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த சந்தோஷம் மனிதனால் உண்டாகிற சந்தோஷம் அல்ல, தேவனால் உண்டாக்கப்படுகிற சந்தோஷமே மிகவும் அக்களிப்பான சந்தோஷமாக இருக்கிறது. இந்த சந்தோஷம் பக்கத்தில் மட்டுமல்ல, தூரத்திலும் கேட்கப்படும் அளவிற்கு மிகவும் களிப்பான சந்தோஷமாக இருக்கிறது. அப்படித்தான் எருசலேமின் களிப்பும் தூரத்திலே கேட்கப்பட்டது. எருசலேமின் அலங்கம், அதாவது மதில் சுவர் இடிக்கப்பட்டும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டும் கிடந்தது. இதனால் எதிரிகள் எருசலேமிற்குள் எப்போது வேண்டுமானாலும் நுழைந்து அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு தீங்கை விளைவித்துக் கொண்டிருந்தனர். இதனால் சிறையிருப்பில் மீந்திருந்த ஜனங்கள் மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவித்தார்கள். இந்த தீங்கும் நிந்தையும் மாற வேண்டுமென்றால் எதிரிகள் உள்ளே நுழையாதபடி மதில் சுவரும் வாசல்களும் மீண்டும் கட்டப்பட வேண்டும். எருசலேமிலே ஒரு சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் அவை கட்டி முடிக்கப்படுவது ஒன்றுதான் ஒரே தீர்வு. இதுதான் அப்போது ஒரே இரட்சிப்பாக இருந்தது. இந்த சமயத்தில்தான் ஒரு இரட்சகனுக்குரிய பாரத்தை தேவன் நெகேமியாவிற்கு கொடுத்தார். அவன் மூலமாகவே அலங்கத்தையும் கட்டி முடித்தார். அந்த அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது இரண்டு பெரிய கூட்டத்தை மதில் மீது நடந்து பாடலினாலும் கைத்தாளம் தம்புரு சுரமண்டலம் முதலான கீத வாத் வாக்கிய வாத்தியங்களினாலும் துதி செய்தார்கள். இதனால் எருசலேமின் களிப்பு தூர தேசம் வரைக்கும் கேட்கப்பட்டது. உங்கள் வாழ்விலும் ரட்சிப்புக்கான மதில் சுவர் பாழாய் கிடக்கிறதா? பயப்படாதிருங்கள். ரட்சிப்பின் தேவன் உங்களுக்குள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை உண்டாக்குவார். அப்போது உங்கள் களிப்பின் சத்தம் வெகு தூரம் கேட்கப்படும். நீங்கள் ரட்சிப்புக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.